Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் ஆதிசங்கர பகவத்பாதர் அருளி செய்த ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் 29ஆம் பாடல் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை முழுமையாக அனுபவிப்போம். மிருகாகா பக்ஷினோ தம்சகா ஏ ச துஷ்டாகா ததா வியாதயோ பாதகா ஏ மதங்கே பவசக்தி தீக்ஷ்ணாக்ர பின்னா சுதூரே வினஷ்யந்து தே சூர்ணித கிரௌஞ்ச சைல என்பதாக பாடல் அமைந்துள்ளது. தொடர்வது இப்பாடலுக்கான பதவுரை. சூர்ணித கிரௌஞ்ச சைல, கிரௌஞ்ச மலையை பொடி பொடி ஆக்கியவரே, துஷ்டாகா மிருகாகா பக்ஷினக தம்சகாகா, கொடிய விலங்குகள் பறவைகள் பூச்சிகள் முதலியவையும், ததா மதங்கே ஏ பாதகாகா வியாதயக சந்தி, அப்படியே என்னுடைய உடலில் இருக்கின்ற பாதிக்கக்கூடிய வியாதிகளும், பவத் சக்தி தீக்ஷ்ண உன்னுடைய கூர்ந்த சக்தி ஆயுதத்தினால், அக்ரபின்னாகா சுதூரே தே வினஷ்யந்து அவை வேறாகி என்னை விட்டு வெகு தூரம் சென்று அழிந்து போகட்டும் என்று கூறுகிறார். தொடர்வது இப்பாடலுக்கான பொழிப்புரை. கிரௌஞ்ச மலையை பொடி பொடியாக்கியவரே, கொடிய விலங்குகள் பறவைகள் பூச்சிகள் முதலியவையும் அப்படியே என்னுடைய உடலில் இருக்கின்ற பாதிக்கக்கூடிய வியாதிகளும் உன்னுடைய கூர்ந்த சக்தி ஆயுதத்தினால் நீங்கி அவை வேறாகி என்னை விட்டு வெகு தூரம் சென்று அழிந்து போகட்டும் என்று கூறுகிறார். முருகப்பெருமான் சக்தி ஆயுதத்தால் கிரௌஞ்ச மலையை தூள் தூள் ஆக்கினார் என்று கந்தபுராணம் கூறுகிறது. அந்நிகழ்வை இங்கே நினைவுபடுத்துகிறார். எங்களை புலி, சிங்கம், கரடி போன்ற கொடிய விலங்குகள், கழுகு போன்ற கொடிய பறவைகள், கடிக்கின்ற பூச்சிகள் முதலியவற்றிலிருந்து காக்க வேண்டும். தம்சம் கரோதி இதி தம்சக. தேனி, குளவி, கொசு, மூட்டைப்பூச்சி முதலியவற்றிற்கு தம்சகக என்று பெயர். தம்சம் என்றால் கடித்தல் என்று பொருளாகிறது. கொசுவின் ஆயுட்காலம் 6 மணி நேரங்கள்தான். 6 மணி நேரத்திற்குள் கொசு கல்யாணம் செய்து குழந்தை பெற்று எல்லாம் செய்துவிட்டு போகிறது. கடிக்கிற கொசு பெண் கொசு, அதுவும் கர்ப்பிணி கொசு. கொசுவினால் தான் காய்ச்சல் சீக்கிரமாக பரவுகிறது.
உன்னுடைய சக்தியினால் அவை வெகு தூரம் சென்று அழியட்டும். இங்கு இறந்தால் மீண்டும் பிறந்துவிடும். மிகவும் துன்பப்படுத்துகின்ற வியாதிகள் இருக்கின்றன. உடல் என்றால் நோய் வலி வரத்தான் செய்யும். அதை பொறுத்து கொண்டு இறைவனை பிரார்த்தனை செய்து நாம் பழக வேண்டும். சாதாரண மக்களுக்காக சொல்லப்பட்ட பிரார்த்தனை இது. சந்நியாசி இது போன்று பிரார்த்தனை செய்யும் வழக்கமில்லை. கடித்தால் நன்றாக கடிக்கட்டும். சாஸ்திரப்படி சந்நியாசியானவன் கடித்தாலும் அதை பொறுத்து கொள்ள வேண்டும். கொசு, விலங்குகள், பறவைகள், பூச்சிகள் முதலியவை கடித்தாலும் கடிக்கட்டும் என்று விட்டுவிட வேண்டும். ந ஹிம்ஸ்யாத் சர்வாணி பூதானி என்பது விதி. ஆனால் இந்த பாடலில் சாதாரண மக்களுக்காக பிரார்த்தனையை கூறுகிறார். நீ முருகனை கும்பிடு, உன் கஷ்டமெல்லாம் தீர்ந்துவிடும். உன்னை கடிக்க வரும் பூச்சிகள் கூட ஒன்றும் செய்யாது. கொல்ல வருகின்ற விலங்குகள் கூட கொல்லாமல் போய்விடும். கொடிய மிருகங்களிடமிருந்தும் நம்மை துன்புறுத்துகின்ற உயிரினங்களிடமிருந்தும் நம்மை துன்புறுத்துகின்ற வியாதிகளிடமிருந்தும் நம்மை காப்பாற்ற வேண்டும் என்று அவர் முருகனிடம் பிரார்த்தனை செய்கிறார். ஒரு மனிதனுக்கு ஆரோக்கியமே செல்வம் என்றும் அதனை பாதுகாக்க வேண்டும் என்பதும் எல்லோருக்கும் தெரியும். குறிப்பாக தடையேதுமின்றி இறை வழிபாடு செய்ய வேண்டுமென்றால் நம் உடல் நலத்தில் கவனம் செலுத்துவது அவசியம். பூரணமான ஆரோக்கியம் பெற்றிருந்தும் கடவுளை வணங்காமல் உலக விஷயங்களில் மூழ்கியிருக்கும் மனிதனின் வாழ்க்கை பயனற்றது ஆகிவிடும். சோர்ந்து போன மனிதர்கள் இவ்வுலகில் அவர்களுடைய ஆன்மீக வளர்ச்சியை பாதிக்கக்கூடிய பற்பல தடைகளுக்கும் ஆபத்துகளுக்கும் இடையே அகப்பட்டு தத்தளிக்கிறார்கள் என்று ஆதிசங்கரர் அறிவார். இறை அருளினாலேயே இந்த தடைகளை வெல்ல முடியும். அதனால்தான் அவர் தீங்கு விளைவிக்கக்கூடிய பிராணிகளையும் நோய்களையும் முற்றிலும் அழிக்க ஆறுமுகனிடம் இறைஞ்சுகிறார். ஸ்ரீ தேவராய சுவாமிகள் தமது கந்தசஷ்டி கவசத்தில் முருகனிடம் வேண்டுவது நாம் அறிந்ததே. புலியும் நரியும் புன்னரி நாயும் எலியும் கரடியும் இனி தொடர்ந்து ஓட தேளும் பாம்பும் செய்யான் பூரான் கடிவிட விஷங்கள் கடித்துயரங்கள் ஏறிய விஷங்கள் எளிதுடன் இறங்க ஒளிப்பும் சுளுக்கும் ஒருதலை நோயும் வாதம் சைத்தியம் வலிப்பு பித்தம் சூலை ஷயம் குன்மம் சொக்கு சிரங்கு குடைச்சல் சிலந்தி குடல் விப்பிருதி பக்கப் பிளவை படர்தொடை வாழை கடுவன் படுவன் கைத்தாள் சிலந்தி பற்குத் தரணை பருஅறை யாப்பும் எல்லா பிணியும் என்றனை கண்டால் நில்லாது ஓட நீ எனக்கு அருள்வாய் என்று கூறுகிறார். இப்பாடலில் ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாதர் முருகன் கிரௌஞ்ச மலையை துளை செய்த வரலாற்றினை கூறுகிறார். மாயாஜாலங்கள் செய்வதில் கிரௌஞ்சன் என்ற அரக்கன் நிபுணனாக இருந்தான். ஒரு சமயம் அகத்திய முனிவர் தென்திசை நோக்கி வந்து கொண்டிருப்பதை பார்த்த கிரௌஞ்சன் அவர் வருகிற வழியில் ஒரு மலையாக மாறி முனிவர் அந்த மலைக்குள் போகும்படி செய்துவிட்டான். இதனால் அகத்தியர் குழப்பமடைந்தார். இது கிரௌஞ்சனின் விஷமத்தனமான செயல் என்று அறிந்த முனிவர் அந்த அரக்கனை ஒரு மலையாகும்படிக்கும் அவன் முருகனுடைய வேலுக்கு இரையாவான் என்றும் சாபம் அளித்துவிட்டு வெளியே வந்தார். கிரௌஞ்ச மலையை பொடி செய்த கந்தனின் கூரிய வேல் தீங்கு விளைவிக்கும் பிராணிகளையும் நோய்களையும் அழிக்க வேண்டுமென்று ஆதிசங்கரர் இணைத்து பேசுவது போல் அமைந்துள்ளது. நாளைய நிகழ்வில் ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் 30ஆம் பாடல் குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் 29ஆம் பாடலையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.